திமுகவை ஒன்றுமில்லாமல் போகும் டெல்லியில் அமித்ஷா ரகசிய மீட்டிங் தொடங்கியது ஆபரேஷன் தமிழ்நாடு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சமீபத்தில் மதுரையில் நடந்த பாஜக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு டெல்லி திரும்பிய உடனே பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மதுரையில் நடந்த நிகழ்ச்சி வெற்றி குறித்து மகிழ்ந்திருக்கிறார். குறிப்பாக பாஜக நிர்வாகிகள் மிகவும் உற்சாகத்தில் இருக்கிறார்கள். அதை மட்டுமல்லாமல் திமுகவுக்கு எதிராக மனநிலையில் தமிழக மக்கள் பெரும்பாலும் இருந்து வருகிறார்கள். திமுகவை விட்டு விலகியே தமிழக மக்கள் இருந்து வருவதாக பிரதமர் மோடியிடம் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் மோடி உட்பட டெல்லி பாஜகவில் முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து தமிழகம் வர இருப்பதாக தகவல் வெளியாகிறது. ஜூலை மாதம் அமித்ஷா 2 நாள் பயணமாக திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய பகுதிகளுக்கு வர இருக்கிறார். அதேபோன்று பிரதமர் மோடி ஜூலை இறுதியில் திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற தென் மாவட்டங்களில் பயணம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை டார்கெட் செய்து பிரதமரும் அமைச்சரும் களமிறங்கி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வரும் என்கின்ற எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. அதற்கான பேச்சுவார்த்தை கூட திரைமறைவில் பாஜக தரப்பிலிருந்து நடத்தி வருவதாக தகவல் வருகிறது. சமீபத்தில் வைகோவுடன் பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூட தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் செப்டம்பர் அக்டோபரில் திமுக கூட்டணிக்குள்ளேயே மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டு அங்கிருந்து பல கட்சிகள் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அடுத்தடுத்து பாஜகவுக்கு சிக்கலாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் மேற்கு வங்காளம் மற்றும் தமிழ்நாடு இரண்டு மட்டுமே பிரச்சனையாக இருந்து வருகிறது. இதில் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியுடன் நெருக்கமாக இருந்தவரை அங்கிருந்து வெளியேற்றி மேற்கு வங்க பாஜக மாநில தலைவராக பாஜக நியமித்துள்ளது. மேலும் மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மேற்கு வங்காளத்தில் ஒரு பிடி பாஜகவிடம் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் அந்த ஒரு பிடிப்பு இல்லாததால் அடுத்தடுத்து பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் தமிழ்நாட்டை மட்டுமே குறிவைத்து ஆபரேஷன் தமிழ்நாடு ஸ்டார்ட் செய்துள்ளதாகவும், அதே நேரத்தில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக ஒன்றுமில்லாமல் சென்றுவிடும் என்பதில் அமித்ஷா மிகவும் உறுதியாக இருப்பதாகவும், இதை டெல்லியில் சமீபத்தில் நடந்த ஆபரேஷன் தமிழ்நாடு குறித்து ரகசிய சந்திப்பில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் உறுதியாக அமித்ஷா வெளிப்படுத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஆபரேஷன் தமிழ்நாடு 2026 ரகசிய ஆலோசனையில் திமுகவை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்புவது குறித்து அமித்ஷா பேசுகையில், திமுக கூட்டணியை உடைப்பது, திமுக கட்சிக்குள் இருக்கும் மூத்த தலைவர்களை பாஜக பக்கம் தூக்குவது என திமுகவுக்கு பலமுனை தாக்குதல் கொடுப்பது குறித்தும் பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.